பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தது அம்மன் தான். எனக்கு எல்லா செல்வத்தையும் கொடுக்கறது இந்த அம்மன் தான். ரொம்ப எனக்கு கல்யாணம் நல்லபடியாக நடந்ததும் அம்மனால தான்.
ரொம்ப நம்ம எது நினைக்கிறோமோ அது நடக்குமா. நம்ம எது மனசுல நினைச்சு நம்ம கேட்குறோமோ அந்த அம்மா நிவர்த்தி பண்றாங்க.
இந்த படிகாரம் அது வந்து எல்லாருமே இங்க அமாவாசை அன்னைக்கு நம்பி வாங்கிட்டு போறா. அது வந்து ஆத்து வாசல்ல கட்டினாக்கா ஆஹ் திஷ்டி, அப்புறம் யாராவது நமக்கு ஏதாவது அந்த இதெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்லாம் செய்வினை, அதுல இருந்தெல்லாம் அதுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கிறது அப்படின்ட்டு அந்த படிகாரத்துக்கும் இங்க ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்கு.
உடம்பு சரியில்லைன்னா வந்து மந்திரிச்சிட்டு கயிறு கட்டிட்டு போவோம், மை வச்சுட்டு போவோம். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பார்ப்போம். பெரியவங்களுக்கும் முடியல வந்து மந்திரிச்சிட்டு போவோம், பழம் சுற்றிட்டு போவோம், கயிறு கட்டிட்டு போவோம்.
ரொம்ப எங்க வீட்டுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் வந்து யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். இந்த அம்மா கிட்ட தான் வந்து சொல்லிட்டு அழுதுட்டு போவேன். எனக்கு எந்-, எல்லாமே இந்த அம்மா எனக்கு நல்லதே பண்றாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் தமிழ்ச்செல்வி வில்வம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலியமா மக்களுக்கு தேவையான பல ஆன்மீக சிந்தனைகளை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையிலேயே நானூறு வருடங்களுக்கு மேல பழமையான கோவில் கற்கோடி அம்மன் கோவில். நுங்கம்பாக்கத்துல இப்படி ஒரு கோவில் இருக்கு அப்படின்றதே சமீபத்துல தான் எங்களுக்கு தெரிய வந்தது. இந்த கோவில் மூலியமா மக்களுக்கு செய்யற தொண்டுகள் வந்து ரொம்ப அதிகம். இது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு வர்றதுனாலேயே நம்மளுக்கு என்ன மாதிரியான நல்லது நடக்குது அப்படின்னு தொடர்ந்து நாம ஒவ்வொரு அமாவாசைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு மாசி அமாவாசை நம்ம இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். ஆஹ் கோவில் உள்ள நுழையும் போதே அவ்வளவு நல்ல விஷயங்கள், அதாவது பாசிட்டிவ் எனர்ஜிஸ் நமக்குள்ள பாஸ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தொடர்ந்து நமக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜிஸ் கிடைக்குது. இன்னும் நிறைய விஷயங்களை இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கங்க. நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேங்க. இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேங்க. யூடியூப் பார்த்து தான் இந்த கோயிலுக்கு நான் வந்தேங்க. இந்த கோயிலுக்கு வந்த உடனே என் மனசு திருப்தியாக இருக்குங்க. மனசு மனசு ரொம்ப நிறைவாக இருக்குதுங்க.
முத முறையாக நாங்கள் வந்து ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம், காளியம்மா கோயிலுக்கு போயிருந்தோம். போயிருக்கும் பொழுது ஒரு அம்மா வந்திருந்தாங்க, சொன்னாங்க இந்த மாதிரி அங்கே போங்க. நான் அழுதுகிட்டு உக்காந்துருந்தேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பையனால் பிரச்சனைன்னு.
அதனால் அவங்க வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, அந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போங்க, கற்குடி அம்மா கோயிலுக்கு போங்க, நல்லபடியாக நடக்கும், மூணு வாரத்தில் கயிறு கட்டிட்டு வாங்க, நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரிக்கு நாங்கள் ரெண்டு வாரம் வந்திருக்கோம். ஓரளவு கொஞ்சம் மாற்றம் தெரியுது. இனிமேயும் நல்லா மாற்றம் தெரியணும். எல்லாரும் மக்களுக்கு நல்லபடியாக ஆசீர்வாதம் கொடுக்கணும். இந்த அம்மா எல்லாரையும் நல்லா வைக்கணும்.
வணக்கம், என் பேர் ரமா ரகுராமன். நான் ராயப்பேட்டாலேருந்து வரேன். ஆனால் நான் சின்ன வயசுலேருந்து இங்கே தான், இங்கே ராமானுஜம் ஸ்ட்ரீட்டில் தான் இருந்தேன். அம்மன் கோயில் எதிரே தான். குழந்தையிலேருந்து இங்கே வந்துன்னு இருப்பேன். அம்மனுக்கு அம்மன் தான் எல்லாமே. எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தது அம்மன் தான். எனக்கு எல்லா செல்வத்தையும் கொடுக்கறது இந்த அம்மன் தான். ரொம்ப எனக்கு கல்யாணம் நல்லபடியாக நடந்ததும் அம்மனால தான். எல்லாமே அம்மனோட அருள்னால தான் எங்களுக்கு எல்லாமே நடந்திருக்கு இது வரைக்கும். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கே, என் குழந்தை, என் பொண்ணுக்கு மூணு பேருக்கும். என் பொண்ணு இப்போ நல்லா அப்ராடில் படிச்சு முடிச்சுட்டு வேலையில் இருக்கா. எல்லாமே அவளோட அவளோட உத்தரவு பேரில் தான் ஒரு வீடு மாற்றணும், ஒரு என்ன ஒரு செயல் பண்ணணும்னாலும் அவள் உத்தரவு அவகிட்ட பூ கட்டி கேட்டு அதுதான் அந்த மாதிரி தான் பண்ணுவோம். அதே மாதிரி ஆடி மாதம் உற்சவம் ரொம்ப நல்லா நடக்கும். நவராத்திரி உற்சவம் பிரமாதமாக இருக்கும். அலங்காரம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். So we are very grateful எங்களுக்கு இந்த மாதிரி அம்மன் கிடைச்சிது. அதை விட மெயினாக பூசாரி ஸ்ரீதர் ரொம்ப ஆசை ஆசையாக எல்லா சுவாமிக்கும் அலங்காரம் பண்ணுறார். We are gifted actually. இது வந்து நான் மஞ்சள் கலர் கயர் கட்டின்னு இருக்கேன் இன்னைக்கு. இந்த உடம்புல இருக்கிற வியாதிகள் எல்லாம் போகிறதுக்கு. அப்புறம் இந்த கருப்பு கலர் கயர் எப்பவுமே எங்கள் கையில் இருக்கும். அமாவாசை அன்னைக்கு தான் இது கட்டுவா. இந்த கருப்பு கலர் கயர் வந்து திருஷ்டி எல்லாம் போயிடும், எந்த திருஷ்டியும் இருக்காது வீட்டில். அதே மாதிரி படிகார கல் வாங்கினாக்கா அந்த படிகார கல் வீட்டு வாசல்ல கட்டினோம்னாக்கா நமக்கு எந்த ஒரு அத ஒரு ஈவில் இதுவும் எதுவும் வராது. ஆனால் இந்த கயர் கட்டுறதுனால உடம்பெல்லாம் எல்லாருக்கும் ரொம்ப நன்னா சரியாயிடும். ஒருத்தருக்கும் ஒரு உபாதையும், யாருக்காவது ஏதாவது ஒன்று இதுனாக்கா உடனே கயர் கட்டியிருந்தா கயர் கட்டிக்கிட்டா. அது மாதிரி ஊருக்கு போகிறதா இருந்தானாக்கா நிரந்த க மஞ்சள் கலர் கயிறு மூணு நாள் இல்லை அஞ்சு நாள் வச்சுக்கணும். கருப்பு கலர் கயிறுனா எப்பவுமே நிரந்தரமா போட்டுக்கலாம் அதை. அதனால அமாவாசை அன்னைக்கு இப்போ நான் வெளிநாட்டுலலாம் இருக்கிறச்சே வந்து கருப்பு கலர் கயிறு ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து கட்டி விட்டுருவார். ராஜேந்திர அண்ணா கட்டி விட்டுருவார், இல்லைன்னா ஸ்ரீதர் கட்டி விட்டுருவார். அவ கட்டி விட்டுட்டு அது அப்படியே இருந்துட்டு இருக்கும் அந்த கயிறு. அதுதான் எங்களுக்கு பாதுகாப்பு. அந்த பாதுகாப்புல தான் இன்னி வரைக்கும், அம்மனோட பாதுகாப்புனால தான் இன்னி வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இந்த கற்கோடி அம்மன் கோவில்ல சக்தி வாய்ந்த கிராம தெய்வமான தீப்பாஞ்சி அம்மன் இருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்துல இருக்க எல்லாருக்குமே தெரியும் இந்த ஒரு தெய்வத்தை பத்தி. ஆஹ் அந்த தெய்வம் சென்னையில பெரும்பான்மையான இடத்துல நான் பார்த்ததில்லை, முதன் முறையா இங்கதான் பாக்குறேன். ஆஹ் இது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்கக்கூடிய கற்கோடி அம்மனுடைய மூலவர் சிலையா இருக்கட்டும், உற்சவர் சிலையா இருக்கட்டும், இல்ல இப்ப பின்னாடி ஏன் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த சிலையா இருக்கட்டும், எல்லா சிலைகளையுமே நாம நேர்ல பார்க்கும் பொழுது எப்படி ஒரு உணர்வு வரும் அப்படின்னா, நம்ம முன்னாடி உண்மையாவே கடவுள் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். சிலை ரூபமா இல்லாம உண்மையாவே கடவுள் நம்ம முன்னாடி உட்கார்ந்து பேசுற மாதிரி இருக்கும். அதனாலேயே இந்த கோவிலை பத்தி சொல்றவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும், அம்மன் நம்ம கிட்ட பேசுவாங்க, கனவுல வருவாங்க அப்படின்லாம் கூட சொல்றாங்க. இந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இந்த வீடியோவுல இதுக்கு முன்னாடி நாம இந்த கோவிலுக்கு வந்த பக்தர்கள் நிறைய பேரை கேட்டோம். அவங்க எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா, நம்ம வந்து மனசார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அடுத்த கொஞ்ச நாட்கள்லயே அது நடந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. இந்த அன்னதானம் பின்னாடி கூட ஒரு விஷயம் சொல்றாங்க, வெறும் உணவா மட்டும் இதை பார்க்காம அம்மனுக்கு படைச்ச பிறகு கொடுக்கறதால இந்த அன்னதானத்தை வந்து அம்மனுடைய பிரசாதமா, அதாவது நமக்கு நோய் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே இந்த அன்னதானம் வந்து ஒரு முறை சாப்பிட்டு போனாலே வந்து அவங்க உடல்ல இருக்கக்கூடிய நோயெல்லாம் இறங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும், இந்த கற்கோடி அம்மன் கோவிலை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து பக்தர்கள் எல்லாருமே சொல்ற ஒரே விஷயம், என்ன நோய் இருந்தாலும் இந்த அம்மனுடைய சக்தி வந்து அந்த நோயை எடுத்துடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கற்கோடி அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்த அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் சொல்றாங்க. இந்த அம்மன் கிட்ட வந்து போனா மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குது. திருப்பியும் இந்த கோவிலுக்கு மீண்டும் வரணும்னு தோணுது. கை கால்லாம் உடம்பெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா ஆரோக்கியமா மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குது.
ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க அம்மா. நான் ரொம்ப நாளாக வரேன். ரொம்ப சின்ன வயசுலேருந்தே இந்த அம்மா கோயிலுக்கு நான் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கேன். என் மனசுல உள்ள கஷ்டத்தை வந்து நான் சொன்னேன், நிவர்த்தி பண்றாங்க. எனக்கு எனக்கு எல்லாமே நான் வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருந்து அழுதுட்டேன்னா இந்த அம்மாட்ட வந்துட்டு போனா எனக்கு மன திருப்தியா இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க இந்த அம்மா. ரொம்ப எங்க வீட்டுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் வந்து யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். இந்த அம்மா கிட்ட தான் வந்து சொல்லிட்டு அழுதுட்டு போவேன். எனக்கு எந் எல்லாமே இந்த அம்மா எனக்கு நல்லதே பண்றாங்க. எனக்கு இப்போ கூட எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது. அதனால அம்மாட்ட நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், லீவ் போட்டு அம்மா வந்து பார்த்துட்டு போகணும் அப்படின்னு வந்துட்டு போ வந்துட்டு போறாங்க. ரொம்ப நம்ம எது நினைக்கிறோமோ அது நடக்குமா. நம்ம எது மனசுல நினைச்சு நம்ம கேட்குறோமோ அந்த அம்மா நிவர்த்தி பண்றாங்க. அதுக்கு தான் வந்து எல்லாரும் இவ்வளோ கூட்டங்க வந்துட்டு போயிட்டு இருக்கு. வந்து இந்த அம்மா கிட்ட வந்து எதை சொல்லி அவங்க மன உடம்பு சரியில்லைனாலும் நோய் நொடினாலும் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைனாலும் இந்த அம்மா கிட்ட வந்து சொன்னா கண்டிப்பா இந்த அம்மா நிவர்த்தி பண்றாங்க. அதனாலதான் இவ்வளோ பேர் வந்துட்டு போறாங்க. அம்மா கிட்ட ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க இந்த அம்மா.
என் பேர் சாந்தி. நான் இங்கே பக்கத்துலேயே தான் இருக்கேன். எங்கள் ஃபேமிலியில் ஒரு அஞ்சு தலைமுறையாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வருஷமாக இங்கே வந்துட்டு இருக்கோம். இங்கே நாங்கள் வந்து வேண்டினது எல்லாமே எங்களுக்கு சக்ஸஸ் ஆயிருக்கு. ரொம்ப பவர்ஃபுல்லான சக்தியான அம்மன் இவ. இவளை நம்பி நீங்கள் தாயே நீயே கதின்னு இவளை பூர்ண சரணாகதி அடையணும். சரணாகதி அடைஞ்சு அவகிட்டே வேண்டினீங்கன்னா எல்லாமே நன்னா நடக்கும். எங்கள் லைஃப்ல எங்கள் பரம்பரைக்கே எல்லாருக்குமே எல்லாம் ஜம்முன்னு நடந்திருக்கு. அப்புறம் இங்கே என்ன விசேஷம்னா எல்லாத்துக்குமே நிறைய விசேஷங்கள், அதை பற்றிலாம் நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். இங்கே வந்து மை இட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். அது என்னன்னா கண் திருஷ்டி, உடம்பு சரியில்லை, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது போயிட்டு நம்மளை பார்த்து யாராவது ஏதாவது இதுவாக பேசினாள்னா ஆஹ் எல்லாத்துக்குமே அது ஒரு பரிகாரமா. நாங்க வந்து என்னன்னா முதல்ல உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் கிட்ட கூட போக மாட்டோம். இங்க வந்து மையிட்டுண்டு கயிறு கட்டிண்டா சரியா போயிடும் அப்படின்னு தான் நாங்க அஞ்சு தலைமுறையாவே நம்பி இங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி எல்லாமே ஆயிருக்கு. இங்க நீங்க ஒரு பக்தி இல்லாதவா இங்க வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இவ சன்னதியில நின்னா கூட அவளை இவ நன்னா ஆக்கி நன்னா பக்தி ஆக்கி இவளை திருப்பி திருப்பி வரா மாதிரி அந்த அம்பாள் பண்ணிடுவா. அதனால அவ கேட்கறது கேட்காதது எல்லாமே கொடுப்போம். இவ நாங்கெல்லாம் இவளை ஒரு காமதேனுவா தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு எங்க ரிலேட்டிவ் சர்க்கிள்லயே ஒரு குழந்தை வந்து டாக்டரால கைவிடப்பட்டுடுது. அந்த பாட்டி என்ன பண்ணா அந்த குழந்தைய எடுத்துட்டு வந்து இங்க சூலத்துக்கிட்ட விட்டுட்டாங்க. சூலத்துக்கிட்ட விட்டதுக்கு அப்புறம் தானாவே அந்த குழந்தை கண் முழிச்சு, அப்போ இவர் இருக்கார் இல்லையா, இங்க ஸ்ரீதரோட தாத்தா இருந்தார். அவர் வந்து அம்பாள் மடியில வச்சு கொடுத்த உடனே அந்த குழந்தை நன்னா ஆயிடுது. அதனால சென்டிமெண்டா ஒரு மையி சுத்தி போடுறது, அப்புறம் வந்து எல்லாமே இங்க ரொம்ப நன்னா பாசிட்டிவ். இது எல்லாருமே பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட வரணும். எல்லாருக்கும் நன்னா வேண்டினது வேண்டாதது எல்லாமே இவ தருவோம். கேட்கறத விட அதிகமாவே தருவோம். ஆனா அவளை நம்பி நீங்க வரணும். அதான் எனக்கு எங்க ஃபேமிலியில என்ன எல்லாருமே நாங்க இவளை நம்புவோம். நீ தான், நீயே தான் துணை, நீயே தான் இதை சரி பண்ணணும் அப்படின்னு நம்பி நாங்க வரோம். எங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆயின்னு இருக்கு.
இந்த கோவில்ல இன்னும் ஒரு விஷயம் கூட ரொம்ப சிறப்பா சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஹ் படிகாரம் இருக்கும் இல்லையா, அந்த படிகாரம் வந்து அம்மன் கிட்ட வச்சு சில நாட்கள் பூஜை செய்து அந்த படிகாரம் வந்து இங்க கொடுக்குறாங்க. இந்த படிகாரத்தை எடுத்துட்டு போய் நம்ம வீட்டு வாசல்ல வைக்கும் பொழுது நமக்கு இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அஹ் அல்லது இருந்த அஹ் இந்த கெட்ட சக்திகள், இந்த பில்லி சூனியம் தோஷங்கள் சொல்றாங்க இல்லையா, இது எல்லாமே வந்து தீர்ந்துடுமா. இது வந்து இங்க நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, இந்த ஒரு படிகாரம் வந்து எங்க வாழ்க்கையவே மாத்துச்சு. இந்த ஒரு படிகாரத்தாலதான் வந்து ரொம்ப கஷ்ட நிலையில இருந்த நாங்க இந்த கோவில்ல கொடுக்கக்கூடிய இந்த படிகாரம் கொண்டு போய் கட்டினதுக்கு அப்புறம் நாங்க நல்ல நிலைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட நானூறு வருடங்களுக்கு மேல பழமையான கோவில் இது. இந்த கோவில் சென்னை நுங்கம்பாக்கத்துலதான் இருக்கு. நுங்கம்பாக்கம் சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே கற்கோடி அம்மன் அப்படின்னா தெரியும். கண்கோடி அம்மன் தான் பிற்காலங்கள்ல மருவி கற்கோடி அம்மன் அப்படின்னு மாறுச்சுன்னு சொல்றாங்க.
அனைவருக்கும் அனைத்து கோடி வணக்கம். கற்கோடி அம்மா ஆசீர்வாதம் எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும், ஆசீர்வாதம் பண்ணுறோம். அம்மாவோட ஆசி நானும் இங்கே பிறந்து வளர்ந்த இடம் இங்கே தான். இந்த படிகாரம் என்பது கஞ்சிஷ்டி கண்ணாடி எல்லாம் சொல்லுவாங்க வீட்டுக்கு. அதுக்கு வாசலில் முன்பக்கமாக கட்டுறது எல்லாருமே வாங்கிட்டு போகிறாங்க. இதனால நமக்கு நல்லா இப்போ நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. திரும்ப வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு தேவையானதுக்கு கடைக்கு அம்மா கொடுப்பாங்க. படிகாரத்தினால நம்ம எல்லா முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் இது. படிகாரம் வீட்டில் இருக்கணுன்றது. ஒரு எலுமிச்சம்பழம் சுற்றி போடுவாங்க. ஒரு படிகாரம் வீட்டில் முன்னாடி கட்டி வைப்பாங்க வீட்டில். அது முன்னோர் பெரியவங்க பண்ணது. இப்போ அம்மன் கோயிலில் ப அம்மா கற்கோடி அம்மா ஆசீர்வாதத்தில் எல்லாரும் அமாவாசை அமாவாசை கொடுத்துட்ருக்காங்க. அவங்க விருப்பப்பட்டவங்க வந்து வாங்கிக்கலாம். இதனோட பலன்கள் நிறைய விஷயங்கள் அனுபவிச்சவங்களுக்கு தெரியும்.
அனுபவிச்சா அவங்களுக்கு இதோட நன்மைகள் எல்லாம் தெரியும். கஞ்சிஷ்டி, கல்லடி, கண்ணடி சொல்லுவாங்க. இதெல்லாம் வீடு கட்டு. புது மனை கட்டுறவங்க வாசல் கல்லாம் கட்டுவாங்க. புது வீடு கட்டுறவங்க புது மனை கட்டுவாங்க. புது வீட்டுக்கு போகிறவங்க கட்டுவாங்க. மாதம் மாதம் வாங்கிட்டு கட்டுறவங்க வீட்டுக்குள்ளே கட்டலாம். இதனால நல்ல பலவித நன்மைகள் அவங்க அடையக்கூடிய சக்திகள், அம்மாவோட சக்தி ஆசீர்வாதத்தை எல்லாம் நன்மை கிடைக்கும். எல்லாம் அம்மா அருள். ஜெய் ஸ்ரீராம்.
இந்த படிகாரம் அது வந்து எல்லாருமே இங்க அமாவாசை அன்னைக்கு நம்பி வாங்கிட்டு போறா. அது வந்து ஆத்து வாசல்ல கட்டினாக்கா ஆஹ் திஷ்டி, அப்புறம் யாராவது நமக்கு ஏதாவது அந்த இதெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்லாம் செய்வினை, அதுல இருந்தெல்லாம் அதுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கிறது அப்படின்ட்டு அந்த படிகாரத்துக்கும் இங்க ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. சுத்தி போடுறது அதுவும் இதே மாதிரிதான். உடல் நலம் இல்லாம, அப்புறம் யாராவது பார்த்து திஷ்டியாச்சு, அப்புறம் வந்து அதான் நம்மள இப்போ ஒரு இடத்துல நம்ம போனோம்னா ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு போனோம்னா ஆக்சுவலா நம்ம சாதாரணமா தான் இருப்போம். பத்து பேர் நம்மளை பார்த்தா அவ எப்படி இருக்கா பாரு அப்படி இப்படின்னா உடம்பு சரி இல்லாம போயிடும். அதுக்கெல்லாம் வந்து இங்க கயிறு கட்டிக்கிறது, மை இட்டுக்கிறது, எலுமிச்சம்பழம் சுத்தி போட்டுக்கிறது, அது வந்து ரொம்ப இங்க பிரபல்யம். வேற எந்த கோயிலையுமே அவ்வளவு இது கிடையாது.
ஆக்சுவலாக வந்து இன்ஸ்டாகிராம் மூலயமா நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி. என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டோட அம்மாவும் ஃபஸ்ட்டு வந்தாங்க. ரெண்டு மாதம் வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதத்துலேருந்து தான் நான் வரேன். இதான் ஃபஸ்ட் டைமு. இந்த மாதிரி அம்மன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா படிகார கல் ஒன்று கொடுப்பாங்க பூஜை பண்ணி. அந்த பூஜை கல்லை வந்து வீட்டில் போய் வாங்கி வச்சு நம்ம வந்து வாசலில் வச்சு டெய்லி பூஜை பண்ணிட்டு வரணும். ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி வைக்கணும். ஸோ இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு வந்து இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கான். இன்னிலேருந்து நான் வந்து இதுக்கப்புறம் நான் ஃபாலோ பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
அதாவது வீட்டில் இருக்கிற கஷ்டம்லாம் தீரணும், கஷ்டம்லாம் தீரணும், உடம்பு சரியாகணும், வீட்டில் இருக்கிற பிரச்சனை சண்டை சச்சரவு எல்லாம் சரியாகணுன்றதுக்காக அதை வாங்கிட்டு போயிட்டு ஒரு நம் நம்மளுக்கு ஒரு திருப்தியாக, நம்மளுக்கு ஒரு மன திருப்திக்காக அதை எடுத்துன்னு போயிட்டு வாசப்படியில் கட்டணும்னா நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாயிடுன்றதுக்காக ஒரு ஒரு ஐதீகம் இது. அதனால எல்லாரும் நம்ம அம்மனை நம்ம வேண்டிக்கிட்டு நாங்கள் கொடுத்துட்டு இங்கே கா காசை கட்டிட்டு முதல்ல வந்து டோக்கன் கொடுத்துட்டு நாங்கள் போயிட்டோம்னா திருப்பி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நம்ம கேட்ட பிறகு அவங்க சொல்லுவாங்க எந்த டேட்ல சொன்ன பிறகு நம்ம அதை வாங்கிட்டு போய் நம்ம வீட்டு வாசப்படியில் கட்டினோம்னா நம்மளுக்கு மனசுக்கு நிறைவா இருக்கும். நம்ம திருஷ்டி பொச்சு போறாம வீட்டில் இருக்குது எல்லாத்தையும் போயிடும், அது வேலை விலகிடும்.
இப்ப நம்ம கேட்ட எல்லாருமே இந்த கோவிலை பத்தி சொன்னது ஒரே விஷயம்தான். குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனை, குழந்தைங்களுக்கு உடம்பு முடியல, இல்ல குழந்தைக்கு ஏதாவது பயம் வந்துடுது, குழந்தை அழுதுட்டே இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கோவில்ல ஒரு மஞ்ச கயிறு கட்டுறாங்க. அந்த கயிறு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது, அம்மன் கிட்ட வச்சு பூஜை செய்தது அப்படின்னு சொல்றாங்க. அந்த கயிறு கட்டணும் அப்படின்னா குழந்தைக்கு ஏற்படக்கூடிய இந்த சின்ன சின்ன பயம், அஹ் அழுகை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்குமே வந்து தீர்வு கொடுத்துடுறாங்க அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு அம்மாலாம் பாத்தீங்கன்னா ஆஹ் குழந்தைக்கு வந்து அம்மா போட்டு இருக்கு, அதுக்கு வந்து நாங்க இங்க வந்து தீர்த்தம் வாங்கிட்டு போறோம், போன வாரம் கூட நாங்க தீர்த்தம் கொடுத்தோம், குறைஞ்சிடுச்சு, இப்ப ரொம்ப நல்லா குழந்தை மாறிட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு வரக்கூடிய நோய்கள்ல இருந்து விடுதலை கொடுக்கறதுல இந்த அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இரண்டு விதமான கயிறு கட்டுறாங்க.
எல்லா பக்தர்களுமே நம்மகிட்ட சொன்னது ஒரே விஷயம்தான், கயிறு கட்டணும் அப்படின்னா அம்மனே எங்களோட இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்பிக்கை ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இந்த கோவில்ல நாம பார்த்த பக்தர்கள் எல்லாருமே சொன்னது, இந்த அம்மன் கிட்ட நம்பிக்கையா வாங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எந்த அளவுக்கு நாம நம்பிக்கை வைக்கிறோமோ, ஆன்மீகம் அப்படின்னாலே அதுதானே, எந்த அளவுக்கு நாம நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு இறையருள் நமக்கு கிடைக்கும்.
நாங்கள் இங்கே தான்மா பிறந்து வளர்ந்தது. நாங்கள் இங்கே ஐம்பது வருஷமாக இருக்கோம். ஐம்பது வயசு ஆகுது எனக்கு. நாங்கள் சின்ன வயசுலேருந்து வந்துட்டு போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு எல்லா குழந்தைக்கு அம்மை போட்டிருக்கு. இப்போ இங்கே தீர்த்தம் வாங்கிட்டு போய் கொடுக்குறோம். கொடுத்ததுல பாப்பாவுக்கு கொஞ்சம் அம்மாலாம் காஞ்ச மாதிரி நல்லா இருக்கும். உடம்பு சரியில்லைன்னா வந்து மந்திரிச்சிட்டு கயிறு கட்டிட்டு போவோம், மை வச்சுட்டு போவோம். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பார்ப்போம். பெரியவங்களுக்கும் முடியல வந்து மந்திரிச்சிட்டு போவோம், பழம் சுற்றிட்டு போவோம், கயிறு கட்டிட்டு போவோம். ஆனால் அம்மா ரொம்ப சக்தி வாய்ந்தது, நல்லா.
இவங்க தானே இங்க எல்லை அம்மன் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், இந்த இங்கே இந்த இடத்துல இவங்க தான் முதல் கடவுள் பெரு முன்னாடி வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நானூறு வருஷம் முன்னாடின்னு சொன்னாங்க. எனக்கு அது அவ்வளோலாம் எனக்கு தெரியாது இது. ஆனால் எல்லாருமே எங்கே இருக்கிறவங்களும் இங்கே வந்து தான் வேப்பஞ்சலை கொடுப்போம் வேண்டிக்கிட்டு. அம்மா போட்டிருந்தா வேண்டிக்கிட்டு வேப்பஞ்சலை கொடுப்போம். எல்லாமே நம்ம இங்கே வந்து செய்வோம்.
நான் வந்து இங்கே வர்றது ஒரு ஆறு மாதமாக வந்துட்டுருக்கேன். வார வாரம் வருவேன். மற்றபடி இது அமாவாசை டைமில் வந்திருக்கிறேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் காலியாக இருக்குது. இத்தனை நாளாக ஜனமாக இருந்தது நிறைய. வந்து கயிறு கட்டி விடுவாங்க, கட்டிட்டு போயிருக்கேன். ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வரும்போதெல்லாம் உடம்பெல்லாம் புல்லரிக்கிற மாதிரி ஆகும். நல்ல இதுவாக இருக்கும் கோயில். இதுதான் ஃபஸ்ட்டு கட்டியிருக்கிறோம். ரெண்டு எல்லாருக்குமே வீட்டுக்கும் வாங்கிட்டு போகிறேன், இவங்களுக்கும் கட்டியிருக்கேன், எனக்கும் கட்டியிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட் டைம் கட்டுறோம். இனிமேல் தான் எப்படின்னா.
இது வரைக்கும் கட்டுனது கிடையாது கயிறு. இன்னைக்கு தான் கட்டியிருக்கிறோம். வீட்டுக்கு பசங்களுக்கும் வாங்கிட்டு போகிறோம்.
ஆஹ் அமாவாசை நேரங்கள்ல வந்து இந்த கோவில்ல கூட்டம் அதிகமா இருக்கும் அப்படின்னு நீங்களே சொன்னீங்க.
ஆ ஆமாம்,
ஆஹ் ஏன் அமாவாசை மட்டும் உங்களுக்கு தெரியும்?
அமாவாசைக்கு மட்டும் ஏன் தெரியுதுன்னாக்கா, அமாவாசைன்றது எல்லா தெய்வங்களுக்கும் முக்கியமான ஒரு நாள். அதெல்லாம் அம்மனுக்கு ரொம்ப முக்கியமானது. அந்த விசேஷம் காரணமாக தான் அமாவாசையான ஜனம் வரும்.
இங்கே வந்து சுற்றி போட்டுக்கலாம், எல்லாம் செய்யலாம், எல்லாம் நல்லதே நடக்குது.
அதான்.
இதுக்கு முன்னாடி நீங்க போட்டீங்களா?
ஆ
படிகாரம் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, பரிகாரம் வாங்கலை,
சுத்தி போட்டிருக்கீங்க.
சுற்றி மட்டும் போட்டிருக்கிறோம்.
சுற்றி போட்டிருக்கோம்.
அது மூலியமா உங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் தெரியும்?
இன்னைக்கு தான் சுற்றி போட்டிருக்கோம். இதுக்கு மேலே தான் அடுத்த முறை.
நான் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் வந்திருக்கிறேன். இவர் வந்திருக்கிறாரு.
நாங்கள் இந்த கோயிலில் தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு.
நாங்கள் மேரேஜ் ஆனது இந்த கோவிலில் தான் எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. தேர்ட்டீன் இயர்ஸ் ஆகுது. பையன் இருக்கான் எங்களுக்கு டுவெல் இயர்ஸில்.
இப்போ ரெண்டாவது குழந்தைக்காக நாங்கள் வேண்டிட்டு இங்கே வந்துட்டோம்.
ரெண்டாவது குழந்தைக்காக, அதுவும் மேரேஜ் டேனா வந்து இங்கே தான் வந்து சாமி கும்பிடுவோம்.
எங்கள் ஒவ்வொரு வருஷமும் எங்களோட கல்யாண நாளுக்கு வந்து நாங்கள் இங்கே தான் வருவோம்.
ஒவ்வொரு வருஷமும் எங்கே இருந்தாலும். ஆனால் நாங்கள் இங்கே தான் இருக்கோம், கோடம்பாக்கம் கிட்ட தான் இருக்கோம் வீடு.
கோடம்பாக்கத்தில் தான் வீடு இருக்குது.
நாங்கள் வந்து இப்போ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வரோம். ஃப்ரைடே ஃப்ரைடே வந்துட்டுருக்கோம்.
எங்களுக்கு அடுத்த குழந்தைக்காக நாங்கள் வேண்டிட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து இங்கே வந்து சாமி வந்து.
செகண்ட் வந்து பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு செகண்ட் பாப்பா வந்து கேர்ள் பேபி வேணும்ன்ட்டு வேண்டிக்கிட்டு வந்துட்டுருக்கோம். சாமி வந்து திடீர்னு நாங்கள் வந்துட்டு தொட்டிலாம் கட்டிட்ட பிறகு வீக்லி வீக்லி கனவுல வராங்க. வந்துட்டு ஏதோ பயம் மாதிரி. அந்த இந்த சிலை ரொம்ப எங்களுக்கு அப்படியே பார்க்கும்போது இதுவாக இருக்கு. இந்த மரத்தாண்டை இருக்கு இல்லையா, அரச மரம்
இந்த கோயிலுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சிலை வந்து அப்படியே ஜஸ்ட்டு ஒரு அம்மன் வந்து நேர்லேயே பார்க்குற அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லா பெயிண்டிங் பண்ணி ஒரு பார்க்கும் போதே நம்மளுக்கு வந்து நேர்லேயே பார்க்குற மாதிரி இருக்குது சாமி.
நேர்லயே பார்க்குற மாதிரி அந்த
அதனால அது ரொம்ப சிறப்பு. இங்கே வந்து அமாவாசை அன்னைக்கும் முக்கியமாக ரொம்ப பவர் இங்கே. அமாவாசைக்கு வந்து கட்டினா ரொம்ப நல்லது, உடனே உடம்பெல்லாம் சரியாயிடும். நாங்களும் உடம்பு சரியில்லைன்னா இங்கே வந்து கயிறு கட்டுவோம். கயிறு கட்டி மூணாவது நாள்ல எங்களுக்கு உடம்பெல்லாம் சரியாயிடும்.
ஏதோ கயிறு கட்டிட்டு போகும்போதே வந்து சாமி வந்து என்னவோ கூட இருக்கிற மாதிரி என்ற ஒரு உணர்வு மாதிரி நாங்கள் இது பண்ணோம். அதான் நாங்களும் வேண்டியிருக்கோம், செகண்ட் பாப்பாவுக்கு இது நடந்ததுன்னா பெரிய இதுவாக இருக்கும். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு, அப்புறம் எங்கள் தம்பி ஒய்ஃப் இங்கே தான் சீமந்தம். பட்டு பாப்பாவுக்கும் இங்கே தான் வந்து நாங்கள் பண்ணோம். செகண்டுக்கும் நாங்கள் ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்ட்டு நடந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ கூட ப அம்மனுக்கு வந்து புடவை செலுத்திட்டு தான் வரோம்.
புடவை செலுத்தணும்.
நாங்கள் நாங்கள் வேண்டிட்டு இருந்தோம்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு மேரேஜ் டேக்கு வர முடியல எங்கள் மேரேஜ் டேக்கு, அதனால இன்னைக்கு வந்து செஞ்சுட்டு போகிறோம்.
சரி இன்னைக்கு வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். கல்யாண நாளில் வர முடியல, அதனால இன்னைக்கு வந்து அதை நாங்கள் செஞ்சோம்.
இந்த கோவிலுக்கு நீங்களும் வந்து அம்மனுடைய அருள் பெறணும் அப்படின்னா சென்னையில இருந்தாலும் சரி, இல்ல தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலுமே சரி, சென்னை நுங்கம்பாக்கம் வந்துட்டு வள்ளுவர் கோட்டம் பகுதியில கற்கோடி அம்மன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அஹ் இந்த அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா சொல்லப்படுறாங்க. கிட்டத்தட்ட நானூறு வருடங்களுக்கு மேலாக காவல் தெய்வமா, எல்லை தெய்வமா இந்த அம்மன் இங்க இருக்காங்கன்னா, அதனால இந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் பலருக்குமே இந்த கோவிலை பத்தி தெரியுது. இந்த கோவில்ல கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்ததா வந்து நம்ம வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்கும் பொழுதே சொல்றாங்க. பூஜை செய்யப்பட்ட படிகாரமா இருக்கட்டும், அதுல எங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடந்தது, ஒரு கயிறு கட்டுறோம் கையில அப்படின்னா அந்த கயிறு மூலியமா எங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்தது அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே வந்து இங்க ரொம்ப பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த கோவில்ல நடக்கக்கூடிய பூஜைகளை நம்ம நேர்ல இருந்து பார்க்கும் பொழுதுதான் தெரியும் அந்த அளவுக்கு ரொம்ப ஆத்மார்த்தமா செய்யறாங்க. இந்த மாதிரியான பூஜைகள் நடக்கிற இடத்துல கண்டிப்பா கடவுள் சாநித்தியம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுடைய நேயர்களுக்காக ஆன்மீகத்துல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல கோவில்களுக்கு பயணிச்சு அவங்களுக்கு தேவையான நிறைய கோவில்களை பத்தி சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam பேஜ்ல வரும். உங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கறதுக்காக தான் நாங்க இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி.